வணக்கம் மக்களே, உங்கள் எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய உற்சாகமான வரவேற்புக்கு, thehindianspoken spoken Hindi சேனலுக்கு வந்ததுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றிங்க. வாங்க எண்ணங்களை மொழியாக்குவோம். சரி, இந்த எண்ணங்களை மொழியாக்குவோம் அப்படின்னா என்னென்னா, நம்மளுடைய பேச்சுக்கும் எண்ணத்துக்கும் ரொம்ப நெருங்கிய சம்மந்தம் இருக்குங்க. ஸோ அதுபடி தான் நம்ம மொழியை கற்றுக்க போகிறோம். சரி, இப்போ பாருங்கள், செய்தல் டூ, அதுக்கு ஹிந்தியில் கர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இந்த கர் KAR கருங்க. இந்த கர் அப்படிங்கிற வார்த்தையை வச்சு நம்ம எப்படி கொஷின்ஸை மேக் பண்ணலாம்? நீங்கள் ஸ்டார்டிங் வார்த்தையை வச்சு நீங்கன்னு சொல்லி கொஷின் கேட்கணும், நீன்னு சொல்லி கொஷின் கேட்கறதுக்கு எப்படின்னு பார்க்கலாம் பாருங்கள். ஸோ உங்களுக்கு கொஞ்சம் டிஸ்பிளே ஆகும் பாருங்கள். இந்த கொஷின்ஸை படித்து பாருங்கள். நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கணும். நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க? ஆப் கியா காம் கர்த்தே ஹை? ஆப் கியா காம் கர்த்தே ஹை? நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க? இது நீங்கள் வெறும் கொஷினாக படிக்கக்கூடாதுங்க. நீங்கள் ஆப்போசிட்டில் ஒரு பர்சன் இருக்கார், அவர்கிட்ட கேள்வி கேட்கணும்னு மைண்ட் செட்டில் படிக்கணும். நீங்கள் வெறும் டிஸ்பிளே இருக்கக்கூடிய நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க படிச்சுட்டு கீழே அதை படிக்கக்கூடாது, கொஷினாக கேட்கணும். ஆப் கியா காம் கர்த்தே ஹை? ஆப் கியா காம் கர்த்தே ஹை? சரி, நீங்கள் எங்கே வேலை செய்கிறீங்கன்னு ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்னா மேலே இருக்கிற கொஷினுக்கும் கீழேக்கும் பாருங்கள், ஒரு கொஷின் வேர்டு மட்டும்தான் சேஞ்சஸ் ஆகிருக்கும். ஆப் கிதர் காம் கர்த்தே ஹை, இல்லைன்னா ஆப் கஹான் காம் கர்த்தே ஹை? ஆப் கஹான் காம் கர்த்தே ஹை. அப்புறம் அந்த கர்த்தே ஹை முழுசாக சொல்லணும்னா அதெல்லாம் தேவையில்லைங்க. ஆப் கிதர் காம் கர்த்தே ஹை, கர்த்தேவும் ஆவும் சேர்ந்து வரும், அவ்வளோதாங்க. சரி, நீங்கள் எந்த கம்பெனியில் வேலை செய்கிறீங்கன்னு ஒரு கொஷின் கேட்கணும். ஆப் கौन सा कंपनी में काम करते हैं? आप कौन सा कंपनी में काम करते हैं? நீங்கள் எந்த கம்பெனியில் வேலை செய்கிறீங்க? ஸோ கோன்சாக்கு பதிலாக கிஸ் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணலாம். கோன்சாவே பெட்டருங்க. ஸோ யூஸ் பண்ணிக்கலாம். ஆப் கோன்சா கம்பெனி மே காம் கர்த்தே ஹை. ஸோ இது எதையுமே நீங்கள் ரிட்டன் படிச்சுட்டு அப்படியே கீழே அது ஒப்பிக்கிற மாதிரி இருக்கக்கூடாதுங்க. இது எல்லாத்தையும் நீங்கள் ஆப்போசிட்டில் ஒரு பர்சன் இருக்கார், அந்த பர்சன்ட்ட கொஷின் கேட்குற மாதிரி இமேஜின் பண்ணி பேசி பழகணும். அப்போ தாங்க பேச்சு வரும். இல்லைன்னா ஜஸ்ட் அது ஒரு ரிட்டன் எழுதி போட்டுக்கிறத படிச்சுட்டு கிராஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பேசணும் அப்படின்னா பேசணும். ஸோ அந்த 3 கொஷின்ஸையும் நீங்கள் எந்த அளவுக்கு ஆப்போசிட் பர்சன்ட்டை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சரி, இதே மாதிரி அடுத்த 3 கொஷின்ஸ் பார்க்கலாம் பாருங்கள். நீங்கள் இந்த கம்பெனியில் எத்தனை வருஷமாக வேலை செய்கிறீங்க ஒரு கேள்வி. நீங்கள் ஏன் இந்த வேலையை செய்கிறீங்க, ஏன் வேறு ஆள் இல்லையான்னு கேட்போம். நீங்கள் எதுக்காக இந்த வேலையை செய்கிறீங்க? இந்த மாதிரியான கொஷின்ஸை நம்ம கேட்குறதுக்கு எப்படி ஹிந்தியில் பாருங்கள். நீங்கள் இந்த கம்பெனியில் எத்தனை வருஷமாக வேலை செய்கிறீங்க? ஆப் ஏ கம்பெனி மே கித்தனை சாலோं से काम करते हैं? आप ये कंपनी में, ये கம்பெனினா இந்த கம்பெனிங்க, ஏ கம்பெனி மே இந்த கம்பெனியில் கித்தனை சாலோं से काम करते हैं? நீங்கள் இந்த கம்பெனியில் எத்தனை வருஷமாக வேலை செய்கிறீங்க? ஸோ அந்த வருஷமாகன்னு சொல்லும்போது தான் அந்த சேங்கிற வார்த்தை வருங்க கடைசியாக. சரி, நீங்கள் ஏன் இந்த வேலையை செய்கிறீங்க, ஏன் வேற ஆள் இல்லையா? இந்த மாதிரி பேட்டர்னில் நீங்கள் கொஷின் கேட்குறீங்க அப்படின்னா ஆப் கியோ ஏ காம் கர்த்தேன்? ஆப் கியோ ஏ காம் கர்த்தேன்? நீங்கள் ஏன் இந்த வேலை செய்கிறீங்க? ஆப் கியோ ஏ காம் கர்த்தே ஹை. இது ரிட்டனுங்க. ஆனால் பேசும்போது ஆப் கியோ ஏ காம் கர்த்தேன், அவ்வளோதான். சரி, நீங்கள் எதுக்காக இந்த வேலையை செய்கிறீங்க? ஏங்க நீங்கள் எதுக்காக இந்த வேலையை செய்கிறீங்க அப்படின்னு ஒரு கொஷினை சாதாரணமாக நம்ம கேட்குறோன்னு வச்சுக்கோங்களேன். ஆப் கிஸ்கே லியே ஏ காம் கர்த்தேன். ஸோ அந்த எண்ணத்திலே கேட்கணுங்க. நீங்கள் எதுக்காக இந்த வேலையை செய்கிறீங்கன்னா, ஆப் கிஸ்கே லியே ஏ காம் கர்த்தே ஹேன். ஸோ பேச்சு வாக்கில் பேசணுங்க. ஹிந்தியில் பேசுறதுக்கு இம்பார்ட்டண்டான ஒரே ஒரு பாயிண்ட்ஸ் என்னென்னா, நீங்கள் பேசணும். இந்த கொஷின்ஸை சிம்பிளாக ட்ரை பண்ணலாம். நீங்கள் கான்வர்சேஷன் பண்ணுறதுக்கு நிறைய டைம் எடுக்குங்க. ஆனால் கொஷின் கேட்டிங்கன்னா ஈஸியாக கான்வர்சேஷன் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டு கொஷின் கேட்குறது தான். அதனால் கொஷின்ஸை கேளுங்க. சரி, அடுத்து பாருங்கள். இப்போ நீங்கள் நீங்கள் நீங்கன்னு சொல்லி ஒரு ரெஸ்பெக்ட் கொடுத்து கேட்டோம். இப்போ நீன்னு சொல்லி ஒரு மரியாதை இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸாவோ இல்லை என் யங்கர் பர்சனாவோ இருக்கவன்ட்டு கொஷின் கேட்குறோம். மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் பெட்ரு நீங்கள் மரியாதை கொடுக்கறது ரொம்ப பெட்டருங்க. சரி, இருந்தாலும் நீன்னு கூப்பிட்டு பேசுகிறோம், ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுகிறோம், இல்லை வீட்டில் ரிலேட்டிவ்கிட்ட பேசுகிறோம். நீ நீனா தும் ஹோ போட்டு தான் கம்ப்ளீட் பண்ணணும். பாருங்கள், நீ என்ன வேலை செய்கிற, சேம் பேட்டர்னில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ். நீ என்ன வேலை செய்கிற, செய்கிறாயின்னு இருக்கும், நம்ம செய்கிறேன்னு தான் பேசுகிறோம். அதனால் பேச்சு வாக்கையும் எழுதிடுறேங்க. தூ கியா காம் கர்த்தே ஹோ, அரே தூ கியா காம் கர்த்தே ஹோ, நீ என்ன வேலை செய்கிற. நீ எங்கே வேலை செய்கிற, எங்கே வேலை செய்கிற நீ அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா அதுக்கு தும் கிதர் காம் கர்த்தே ஹோ, தும் கிதர் காம் கர்த்தே ஹோ, நீ எங்கே வேலை செய்கிற அப்படின்னு கேட்கணுங்க. ஏன்னா மேலேக்கும் கீழேக்கும் பாருங்கள், ஒரே வேர்டு தான் சேஞ்சஸ் ஆகுது. தும் கிதர் காம் கர்த்தே ஹோ. சரி, நீ எந்த கம்பெனியில் வேலை செய்கிற? ப்ரீவியஸ் கொஷின்ஸில் கேட்டால் அதே பேட்டர்ன் தான். நீ எந்த கம்பெனியில் வேலை செய்கிற அப்படின்னு கேட்டால் தூ கौन सा कंपनी में काम करते हो, तुम कौन सा कंपनी में काम करते हो. இதில் பாருங்க, தும்ங்கிற வார்த்தை தான், ஆனால் பேச்சு வாக்கில் தூ தான். தூ கौन सा कंपनी में काम करते हो, கடைசியாக ஹோ தான், ஆனால் பேச்சு வாக்கில் ஓ மட்டும்தான் கேட்கும், ஓ சவுண்டு மட்டும்தான். தூ கौन सा कंपनी में काम करते हो, நீ எந்த கம்பெனியில் வேலை செய்கிற அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு பேட்டர்னுங்க. நிறைய பேர் இந்த கர் ரஹே ஹோ கர் ரஹே ஹோன்லாம் கேட்பாங்க. அது அடுத்த பேட்டர்ன் கண்டினியூஸில் வரும். இது நீங்கள் ஒருத்தரை பார்த்ததுமே கொஷின் கேட்கக்கூடிய மெத்தடு. ஸோ எகெயின் ஒருத்தர் ரீகால் பண்ணுங்கள். நீ என்ன வேலை செய்கிற, தூ கியா காம் கர்த்தே ஹோ. எங்கே வேலை செய்கிற, தூ கிதர் காம் கர்த்தே ஹோ. சரி, நீ எந்த கம்பெனியில் வேலை செய்கிற, ஏ தூ கौन सा कंपनी में काम करते हो, நீ எந்த கம்பெனியில் வேலை செய்கிற. சரிங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த 3 செட் ஆஃப் கொஷின்ஸ் நம்ம ப்ரீவியஸாக பார்த்த அதே கொஷின்ஸோட நீங்கிற பேட்டர்னில் மட்டும் மாறும் பாருங்கள். நீ இந்த கம்பெனியில் எத்தனை வருஷமாக வேலை செய்கிறேன்னா ப்ரீவியஸ் கொஷினுக்கும் இதுக்கும் ஒரு 2 வேர்டு தான் சேஞ்ச் ஆயிருக்கும். ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட் வேர்டு மட்டும் தான் சேஞ்ச் ஆயிருக்கும். நீங்கள் ப்ரீவியஸாக கூட நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நீ இந்த கம்பெனியில் எத்தனை வருஷமாக வேலை செய்கிறேன்னு கேட்டால் தூ ஏ கம்பெனி மே கித்தனே சாலோं से काम करते हो, तू ये कंपनी में कितने सालों से काम करते हो.
நீ ஏன் இந்த வேலையை செய்கிற? तू क्यों ये काम करते हो? अरे तू क्यों ये काम करते हो? நீ ஏன் இந்த வேலையை செய்கிற? நீ எதுக்காக இந்த வேலையை செய்கிற? உன்னை யார் செய்ய சொன்னா? இப்படி ஒரு டிசைனில் நீங்கள் கேட்குறீங்கன்னா, तू किसके लिए काम करते हो? अरे तू किसके लिए काम करते हो? நீ எதுக்காக இந்த வேலையை செய்கிற? ஸோ கொஷின் தாங்க, ஒரு கேள்வி தான். நீங்கள் இந்த கேள்வி கேட்கறதுல தான் கான்வர்சேஷனை பில்டு பண்ண முடியும். நீங்கள் ஸ்டார்டிங்கில் பேசுகிறீங்கன்னா கொஷின் சின்ன சின்ன கொஷின் தான் கேட்டு ஒரு ஆன்சர் வாங்குங்க. சரி, ஏன் இதில் ஆன்சர்ஸ் நான் கொடுக்கல அப்படின்னா, கொஷினை முதல்ல கேளுங்க, அவங்க ஒரு ஆன்சர் சொல்லுவாங்க, அதை வச்சு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நம்ம ஆன்சர்ஸ் போர்ஷன்ஸ்லாம் நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம். பாருங்கள், ஒரு சில கொஷின் வேர்டு கொடுத்துருக்கேன். இதுதான் இங்கே உள்ளுக்குள்ளேயே வந்துருக்குது. இந்த கொஷின் வேர்டு தான் உள்ளே ஆக்ட் பண்ணியிருக்குது. கியா, கிதர், கியோன், கித்தனா, கித்தனே, கிஸ்கே லியே, கோன்சா, இந்த கொஷின் வேர்டு தான் உள்ள கொஷினுக்குள்ளே ஆக்ட் பண்ணியிருக்குது. ஸோ அதனால் அந்த கொஷின் வேர்டை ப்ரிப்பேர் பண்ணிக்கிங்க. ஸோ ஸ்போக்கன் அப்படிங்கிறது ஒரு கண்டினியூ ப்ராசஸ்ஸுங்க. இங்கே 30 டேஸ் 40 டேஸ்லாம் வேலை செய்யாது. நீங்கள் ரெகுலராக அது ப்ராக்டிஸில் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி டிசைன் தான் நம்ம கிளாஸஸ் எல்லாமே வருங்க. ஸோ அதனால் நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணிவிட்டு கண்டினியூவாக வந்துக்கிட்டே இருங்க. ஸோ வீடியோஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். The Hindian spoken spoken Hindi channel. இதோடைய மெயின் தாட்டே என்னென்னா, உங்களுடைய எண்ணங்களை மொழியாக்கணும். ஸோ அதுதான் மெயின் தாட்டே. ஸோ கண்டினியூவாக தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டே இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க. தன்யவாத், சுக்ரியா, thank you. இணைந்திருங்கள், தொடர்வோம்.